நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மேலும் மீனவர்களை தாக்கி பல லட்சம் மதிப்பிலான வலைகள், ஜிபிஎஸ் கருவிகளையும் கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள் இலங்கை கடற்கொள்ளையர்கள். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியதில் பத்து மீனவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்போம். ஸ்ரீதர் வணக்கம், விவரங்கள் ஸ்ரீதர்.
நாகை மாவட்டம் நம்பியார் நகர் மீனவ கிராமத்திலிருந்து சந்திரபாபு சசிகுமாருக்கு சொந்தமான அந்த இரண்டு பைபர் படகுகள்ல நம்பியார் நகரை சேர்ந்த ஒரு பதினோரு மீனவர்கள் நேற்று கோடியக்கரை அருகே கடல்ல வலை வீசி பிடித்து கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு அதிவேக படகுகளில் பேர் வந்து அந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் இந்த படகில் இருந்த மீனவரை சுற்றி வளைத்து கம்பு, கத்தி, இரும்பு ராடு ஆயுதங்களால் தாக்கி அவர்கள் பிடித்து வைத்திருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த மீன்கள், படகில் இருந்த என்ஜினு, வலை, ஜிபிஎஸ் கருவி, இடுப்புல கட்டியிருந்த அந்த வெள்ளி அரஞ்சான் கயிறு உள்ளிட்ட எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிருக்காங்க. மேலும் அந்த மீனவர்களை வந்து இவங்க தாக்குனதுல பல மீனவர்கள் தற்போது வந்து காயம்பட்டிருக்கிறார்கள். நாகை அந்த துறைமுகத்திற்கு வந்த மீனவர்கள் தற்போது நாகை இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒரு நம்பியார் நகர் மீனவர்கள் வந்து பத்து பேர் வந்து சிகிச்சையில சேர்க்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுல ஒரு மீனவருக்கு வந்து பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து இந்த சிவசங்கன்ற மீனவர் வந்து தலையில வந்து அவருக்கு வந்து வெட்டு காயம் பட்டிருக்கிறதால இப்ப தற்போது அவர் தஞ்சை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவருக்கு வந்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். தொடர்ந்து தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் வந்து தாக்கி அட்டூழியத்தில் ஈடுபட்டு அவரை வாழ்வாதாரமான அந்த மீன்பிடி தளவாட பொருட்களை பறித்து செல்லும் சம்பவம் வந்து இப்ப நாகையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என நாகை மீனவர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.